Om Sai Namo Namah Shri Sai Namo.
OmSairam, Jai Sai Ram. நீ எவ்வளவு தூரம் வந்தாலும், எத்தனை கஷ்டம் பார்த்தாலும், இன்று நான் உனக்காக சொல்ல போற ஒன்று உன் வாழ்க்கையை முழுக்க மாற்றப் போகும். இதை மெதுவாக கேளு என் பிள்ளையே. இதை நீ கேளு முழுவதுமாக, அப்போ புரியும் உனக்கு. நீ மனசில் ஆழ்ந்த யாரையோ நினைச்சுக்கிட்டு இருக்கிற. அவரை பற்றிய ஆசையும் வலியும் எதிர்பார்ப்பும் அனைத்தும் நான் பார்த்தேன். என் பிள்ளையே, உனக்கான ஒருவரை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இதுதான் இன்றைய என் முதல் வரம் பிள்ளையே. நீ நிம்மதியாக இரு. இனி உனக்கு தனிமை இல்லை என் பிள்ளையே. நீ யாருக்காக இப்போது தவித்து கொண்டிருக்கிறாயோ அவரை கொண்டு வந்து நிறுத்தப் போகிறேன். அது யார் என்று உன் மனசுக்கு தெரியும். உன் மனசிடம் கேள், அது யார் என்று. அப்போது புரியும் இந்த சாய் யாரை பத்தி சொல்றேன் என்று. பக்தனே, பக்தியே, நீ நினைக்கிற அந்த மனிதர் அவரின் மனசு குழம்பி போன நேரங்கள் உண்டு. திசை தெரியாமல் இருந்த காலங்கள் இருந்தது. ஆனால் அதெல்லாம் காலத்தோடு மறைந்து போகுதே தெரியுமா? ஏன்னா அவரின் மனசை உன்னோடு திசைக்கே நான் திரும்ப தொடங்கிவிட்டேன் என் பிள்ளையே. நீ புரியாம இருந்த பல நாட்களும் அவரோடு உள்ளத்தில் உன் பெயரை மெதுவாக ஒலிக்க ஆரம்பிச்சிட்டேன் என் பிள்ளையே. அது யாரோ செய்தது இல்லை, அது என் செயல் என் பிள்ளையே. உனக்கான ஒருவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ விரைவில் அதை உணரப் போகிறாய் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத, கண்டிப்பாக அது நடக்கும். நீ இரவில் அழுத நாட்களும் நான் பார்த்தேன். நீ உனக்கே தெரியாமல் மூச்சு விட்டு வலித்த தருணங்களையும் கேட்டேன். நீ நிம்மதி தேடி என்னை கூப்பிட்ட நேரங்களையும் கேட்டிருக்கிறேன் என் பிள்ளையே. அந்த கண்ணீருக்கு இன்னொரு அர்த்தம் போகப் போகிறது என் பிள்ளையே. அந்த வலி மகிழ்ச்சியாக மாறப்போகுது. ஏன் தெரியுமா? நான் முடிவு எடுத்தாச்சு, உனக்கான ஒருவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் என்று. புன்னகை வராத இடத்தில் புன்னகை வரச் செய்வேன் என் பிள்ளையே. அதுதான் இந்த சாயின் பவர். உன்னால முடியாது என்று நீ தூக்கி போடும் அந்த செயலை நீ நம்பிக்கையோடு நடக்கும் என்று மனதில் வை. கண்டிப்பாக அது நடக்கும். இந்த சாய் அதை நடத்தி காட்டுவேன் என் பிள்ளையே. நீ நடப்பது உன் பாதை இல்லை என் பிள்ளையே, அதுதான் அமைத்து வைத்த பாதை என் பிள்ளையே. நீ எதையும் செய்யாமல் இருந்தால் போதும், உன் கால்கள் முன்னால் போவதற்கு காரணம் நான். உன் கால்கள் முன்னால் போவதற்கு காரணம் நான். அந்த காரணத்தை ஏன் இரண்டு முறை சொல்றேன் தெரியுமா? நீ முன்னாடி போனா உன் நிழல் போல நான் பின்னாடி வருவேன் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் வர வேண்டிய மனிதர் எங்கிருந்து வரணும், எப்படி போகணும், எது சரி தவறு அப்படின்னு எல்லாத்தையும் நான் எழுதிட்டேன் என் பிள்ளையே.
அந்த எழுதப்பட்ட பாதை இப்போ உன் பக்கம் திரும்பி கொண்டு இருக்கேன் பிள்ளையே. ஏன்னா உனக்கான ஒருவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது என் கடமை என் பிள்ளையே. ஏன்னா நீ என் பிள்ளையாச்சே. அந்த பிள்ளையின் மனசு கவலைப்படுதுன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் இப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கேன். அந்த இத்தனை நாள் எதற்காக ஒதுங்கி வை ஒதுக்கி வச்சேன் தெரியுமா? அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை நீ அறிந்து கொள்ளும் நேரம். அதனாலதான் இப்பொழுது நீ அறிந்து விட்டாய். உனக்கான அந்த நபரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் என் பிள்ளை. நீங்கள் இருவரும் சந்திக்க வேண்டிய நாள், நேரம், இடம் அனைத்தையுமே நான் முடிவு பண்ணிட்டேன் என் பிள்ளையே. உனக்கு தோணலாம் சம்பவம் நடந்தது இது கொஞ்சம் திடீர்தான் என்று. ஆனால் உண்மை என்னவோ அதை நீ ஏற்பாடு செய்ய என் பிள்ளையே. அந்த சந்திப்பில் நீதான் ஆச்சரியப்பட போகிறாய், என்ன இப்படி நடந்திருக்கு என்று. உன்னையும் அவரையும் நான் ஒரே காலத்தில் ஒன்றாக நிறுத்தப் போகிறேன் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. ஏனென்றால் பிள்ளையே, உனக்கான ஒருவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதற்கு நான் கையெழுத்து போட்டாச்சு என் பிள்ளையே. அது கண்டிப்பாக நடக்கும். நீ கவலை கொள்ளாமல் அதை ஏற்றுக்கொள்வாய் என்று நான் நம்புறேன். கண்டிப்பாக அது உன் நன்மைக்கே என்று நீ புரிந்து கொள் என் பிள்ளையே. நீ நினைச்சு பார்க்கலாம், அவர் எங்க இருக்கிறார், என்ன நினைக்கிறார், எப்ப வருவார் என்று. இப்படி உன் மனசு கேட்கும். ஆனா நான் சொல்றேன், அவர் நீ நினைப்பதை விட அருகில் வந்து கொண்டிருக்கிறார் என் பிள்ளையே. அவரின் மனசில் கதவு மெதுவாக உன்னோடு பக்கத்தில் திறந்து கொண்டிருக்கிறேன் என் பிள்ளையே. ஏன் தெரியுமா நான் திறக்கிறேன்? ஏன்னா நான் தீர்மானம் பண்ணிட்டேன் என் பிள்ளையே. உனக்கான ஒருவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் பிள்ளையே. அது நடக்க தாமதம் இல்லை, இன்னும் சற்று நாட்கள் மட்டுமே உள்ளன. நீ கவலை கொள்ளாமல் அதை ஏற்க தயாராக இரு என் பிள்ளையே. நீ கொடுத்த அன்பு, நீ காட்டிய உள்ளம், நீ பொறுத்தது, நீ காத்தது, இவையெல்லாம் வீணா இல்லை என் பிள்ளையே. அது உண்மை என்று உன் மனசுக்கு தெரியும். அவர் இப்போ ஒரு மாற்றத்திற்குள் போகிறார். அந்த மாற்றம் உன்னை மதிக்க வைக்கும் மாற்றமாகும் என் பிள்ளையே. உன்னை மதித்து வாழ வைக்கும் மாற்றமாகும் என் பிள்ளையே. முன்னாடி கவனம் இல்லாமல் இருந்திருந்தால் இப்போ அவர் கண்கள் உன்னை தான் தேடப் போகிறது என் பிள்ளையே. அந்த நேரத்தை கொண்டு வருவது நான். ஏன்னா உனக்கான ஒருவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று நான் சொல்லிட்டேன். அது நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என் பிள்ளையே. ஆனால் நீ நம்பிக்கை கைவிடக்கூடாது. நீ என்னை நம்புறது அது உன் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பலம் ஆகும் என் பிள்ளையே. நீ என்னிடம் ஒப்படைத்த ஆசை, அதற்கு நான் எப்படி கை வைக்காமல் இருக்க முடியும்? நீ செய்ய வேண்டியது ஒன்று நம்பிக்கை. நீ விடாத வரை நான் அதை விடமாட்டேன் என் பிள்ளையே. ஏனென்றால் என் முடிவு நிலை நிறுத்தப்படாது என் பிள்ளையே.
உனக்கான ஒருவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது என் கடமையாகும் என் பிள்ளையே, கவலை கொள்ளாத. எந்த தடை வந்தாலும், எந்த எதிர்ப்பு வந்தாலும், யாரோட கருத்து, யாரோட தூரம், யாரோட முடிவு எதுவும் உன்னை அதை தடுக்க முடியாது என் பிள்ளையே. நான் எழுதியதை யாராலும் அழிக்க முடியாது. நீ இருவரும் ஒன்று சேர வேண்டிய விதி அது இப்போ செயல்படும் நேரம் என் பிள்ளையே. ஏன் தெரியுமா? நான் உறுதி எடுத்திருக்கிறேன், உனக்கான ஒருவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று. அது கண்டிப்பாக நடக்கும் என் பிள்ளையே, கவலை கொள்ளாத. பிள்ளையே, இப்போ நீ ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோ. உன் நேரம் வந்துருச்சு. நீ காத்தது, நீ அழுதது, நீ விரும்பியது, நீ வேண்டியது அனைத்துக்கும் பதில் வரப்போகிறது என் பிள்ளையே. அவர் உன் வாழ்க்கைக்கு வந்து சேரும் நேரம் இது என் பிள்ளையே. அவர் உன்னை புரிஞ்சு கொள்ளும் நேரமும் இது. அவர் உன்னை கையை பிடிப்பார் என் பிள்ளையே. அவர் உன்னோடு பக்கத்தில் நிற்பார். ஏனென்றால் நான் சொல்கிறேன், நான் முடிவு செய்திட்டேன் என்று. உனக்கான ஒருவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது என் கடமையாகும் என்று நான் சொன்னேன். இது என் வார்த்தை, இது என் ஆசீர்வாதம், இது உன் வீதி விதியாகும் என் பிள்ளையே. நீ கவலை கொள்ளாமல் நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே. நீ எப்பொழுது இந்த வீடியோ பார்க்கிறாயோ அப்பொழுது கண்களை மூடி சாயப்பாக்கு நன்றி சொல்லி OmSairam என்ற வாசகத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு என் பிள்ளையே. பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு கமெண்ட்ல OmSairam என்று கமெண்ட் பண்ணு. Story கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். OmSairam, Jai Sai Ram.